Hi viewers, welcome to Ganesh Desk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக ஆதார் சம்மந்தப்பட்ட ரொம்ப முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு பற்றின அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணதில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை என்னென்ன ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு, எப்படி வந்து ஆப்ரேட்டர்ஸில் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனல் அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடச்சிரும். ஆதார் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு புதிய ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய பேருக்கு கிரியேட் ஆயிருக்குன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 6000லேருந்து 7000 பேருக்கு வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிரியேட் ஆகிருக்கு. அது என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்கூல்கள் ஆதாரில் புதுசாக ஸ்கூல் என்ரோல்மெண்ட் கிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்த மாதிரியே வந்து ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் ஆதார் வந்து எடுத்துப்பாங்க. குழந்தைகள் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபிங்கர் பிரிண்ட் வந்து வைக்காமல் இருந்திருக்கலாம், இல்லை அவங்க சைல்டு ஆதார் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவங்க பயோமெட்ரிக் அப்டேட்டை 5 வருஷத்துலையோ இல்லை 12 வருஷத்துலையோ பண்ணாமல் விட்டுருந்துருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க ஸ்கூல்லேயே வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கூல் என்ரோல்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரேட்டர் பேஸில் வந்து எடுக்க போகிறாங்க. ஒவ்வொரு ஸ்கூல்ஸுக்கும் ஒவ்வொரு பிளாக்குக்கு தகுந்த மாதிரி வந்து ஸ்கூல் என்ரோல்மெண்ட் கிட்ட வந்து ஆதார் கிட் ரன் பண்ணுறதுக்காக ஆப்ரேட்டர்ஸ் வந்து எடுக்க போகிறாங்க. அந்த ஆப்ரேட்டர்ஸில் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வி வாலண்டியர்ஸ் நிறைய பேர் எல்லா ஊர்லேயுமே இருந்திருப்பாங்க. ஆதார் சம்மந்தப்பட்ட சர்வீசஸ் பண்ண வில்லிங்காக இருக்கிறவங்களுக்கு டெஸ்ட்லாம் நிறைய கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. 2-3 லெவலில் டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணி அதுலேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக வந்து ட்ரைனிங்ஸ் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. அந்த ஐடிகே வாலண்டியர்ஸில் யாரெல்லாம் வந்து அந்த ட்ரைனிங் ப்ராப்பராக அட்டன் பண்ணி அடுத்த லெவலில் ஒரு சர்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ப்ராஸ் பண்ணணும். ஆதார் சூப்பர்வைசர் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து uidai தரப்புலேருந்து ஆதாருக்காக ஆதாரில் ஒர்க் பண்ணுறவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க அந்த சர்டிஃபிகேட் பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த சர்வீசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆதார் சம்மந்தப்பட்ட பேசிக்ஸ் நாலேஜ் வந்து அவங்களுக்குலாம் இருக்கா அப்படிங்கிறத வந்து டெஸ்ட் வச்ச மாதிரி ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக எப்படி வந்து ஆதாரில் ஒர்க் பண்ண போகிறாங்க, எந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றின ஆதார் சம்மந்தப்பட்ட நிறைய அப்டேட்ஸ் எல்லாமே வந்து ட்ரைனிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ மாவட்டம் வாரியாக எல்லா இடங்கள்லையுமே இந்த ட்ரைனிங்ஸ் வந்து போயிட்டு இருக்குது. இது ட்ரைனிங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா அடுத்தடுத்த வாரங்களில் அந்த ஒரு examination Aadhaar supervisor exam pass பண்ணுற அளவுக்கு அவங்கள ட்ரெயின் அப் பண்ணி அவங்க அந்த எக்ஸாம்ஸ் எழுத போகிறாங்க. அதில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து ஸ்கூல் என்ரோல்மெண்ட் கிட்ட ரன் பண்ணுறதுக்கான ஆப்ரேட்டர்ஸ் வந்து அவங்களை செலெக்ஷன் பண்ண போகிறாங்க. இது வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ மிஸ் பண்ணவங்க சப்போஸ் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம் எழுதுற நிறைய பேர் வந்து கரெக்டாக அதை வந்து பாஸ் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து யாரெல்லாம் வில்லிங்காக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரைனிங்ஸ் கொடுத்து அவங்கள எக்ஸாம்ஸ் வந்து எழுத வச்சு அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கொடுக்க போகிறாங்க. இப்போ உருவாகிக்கிற ஆதார் சம்மந்தப்பட்ட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இதுதான். இந்த தகவல் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு யாராவது ஆதாரில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலான்னு வில்லிங்காக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி தெரியாமல் இருக்கலாம். அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற கோஆர்டினேட்டர்ஸ் அவங்க கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் அவங்க தெரியப்படுத்துவாங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.